ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிப்பட்ட தியாக உள்ளங்களின் வரலாற்றை கூறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி ஆஸ்வால்ட் ஜே சேம்பர்ஸ். இவர் பிறந்தது இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு, மறைந்தது பதினைந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஊர் ஹாபர்டீன், நாடு ஸ்காட்லாந்து, தரிசன பூமி உலகெங்கும். ஒரு பாப்திஸ்து ஊழியரானவரின் கடைசி மகனான ஆஸ்வால்ட் சேம்பர்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலில் ஸ்காட்லாந்தில் பிறந்தார். தனது பதினைந்தாவது வயதில் சார்லஸ் ஸ்பர்ஜன் அவர்களின் பிரசங்கத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை தனது இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அவர் தனது விசுவாசத்தை வெளிப்படையாக அறிக்கை செய்தார். சாம்பஸ் ஒரு திறன் வாய்ந்த கலைஞர் மற்றும் இசை வல்லுநர். அவர் லண்டன் நகரத்தில் உள்ள ராயல் அகாடமி ஆஃப் ஆர்ட்ஸ் கல்வி நிறுவனத்தில் கலை பயின்ற போது தேவனுடைய ரட்சிப்பின் செய்தியை கலை வடிவில் வடிவமைத்தார். பின்னர் ஈடன்பர்க் பல்கலைக்கழகத்தில் தனது கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கும் போது தேவனுடைய அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து ஊழியம் செய்ய தன்னை அர்ப்பணித்தார். அவர் தன்னை ஊழியத்திற்கென ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படியாக டூனூன் வேதாகம கல்லூரியில் இணைந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரை அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஜப்பான் தேசங்களுக்கு பயணம் மேற்கொண்டு வேதத்தின் சத்தியத்தை தெளிவாக விளக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் மணந்த அவரின் மனைவியான கெட்ரூட் ஆப்ஸை அவருடைய பிரசங்கங்களையும் செய்திகளையும் குறிப்பெடுத்து எழுதி சேமித்தார். அவைகள் அவருடைய மரணத்திற்கு பின் வெளியிடப்பட்டன. My utmost for his highest, மிக உன்னதமான தேவனுக்கு எனது உயர்ந்தது என்ற அவரது புத்தகம் புகழ்பெற்ற ஆவிக்குரிய வழிகாட்டும் புத்தகங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டில் அவர் லண்டன் பட்டணத்தில் பைபிள் ட்ரைனிங் காலேஜ் என்ற வேதாகம பயிற்சி கல்லூரியை நிறுவினார். இது மாணவர்களின் நிலை, வயது அல்லது கல்வி பின்னணி ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைத்து தரப்பு மாணவர்களையும் கல்லூரியில் ஏற்றுக்கொண்டது. பின்னர் Y M C A, Young Men's Christian Association, இளம் ஆண்கள் கிறிஸ்துவ சங்கம், இதில் தலைவர்களில் ஒருவராக இருக்கும்போது எகிப்துக்கு சென்று முதல் உலகப் போரில் பணியில் இருந்த போர் வீரர்களிடையே ஊழியம் செய்தார். சேம்பஸ் தனது நாற்பத்தி மூணு வயதில் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தன் மீட்பரை அடைந்தார். முப்பதுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் அவரது பெயரை கொண்டிருந்தாலும் அவர் தனது சொந்தமாக எழுதினது சிறப்பாக போராடுவதற்கு பிரயாசப்படு என்ற ஒரே புத்தகம். ஆஸ்வால்ட் சேம்பஸ் தனது வாழ்நாளில் கணிசமான பெயர் அடையவில்லை என்றாலும் பிற்கால தலைமுறையினரால் அரிய ஆழ்ந்த உணர்வுகளை கொண்ட ஒரு நல்ல போதகராக அவர் மிகவும் பாராட்டப்பட்டார். அன்பரே, கர்த்தரின் ஊழியத்தில் அன்பு, ஐக்கியம், ஒற்றுமை போன்றவை ஏற்பட பிரயாசப்படுகிறீர்களா? கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.